வணக்கம். இலங்கையோட கல்வி அமைப்புங்கிறது பல லேயர்ஸ் கொண்ட ஒரு பெரிய சிஸ்டம். அதுல குறிப்பா மாகாண அளவுல இருக்கிற நிர்வாக கட்டமைப்பு எப்படி வேலை செய்யுது, அது உங்க படிப்பை எப்படி பாதிக்குதுங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. உங்க ஸ்கூலுக்கு ஒரு புது Teacher வராங்கன்னா அவங்கள யாரு நியமிக்கிறாங்க? இல்ல உங்க ஸ்கூல்ல ஒரு புது பில்டிங் கட்டணும்னா அந்த முடிவை எடுக்கிறது யாரு? இத பத்தி என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த கேள்விகளுக்கான பதில் எல்லாமே நாம பார்க்க போற இந்த மாகாண கல்வி அமைப்புக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கு. இலங்கையோட கல்வி நிர்வாகத்துல 1987ல ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா அதிகாரமும் ஒரே இடத்துல, அதாவது மத்திய அரசாங்க கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா 13வது திருத்தத்துக்கு பிறகு அந்த அதிகாரங்கள் மாகாணங்களுக்கு பிரிச்சு கொடுக்கப்பட்டுச்சு. சொல்லப்போனா இது கல்வித்துறையில ஒரு புது அத்தியாயத்தையே தொடங்குச்சு. சரி வாங்க, 1987க்கு முன்னாடி, அதாவது இந்த மாற்றம் வர்றதுக்கு முன்னாடி நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு ஒரு நசர் விடலாம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சின்னதோ பெருசோ எல்லா முடிவும் கொழும்புல இருந்து தான் வரும். யோசிச்சு பாருங்களேன், உங்க ஊர்ல இருக்கிற ஸ்கூலுக்கு ஒரு புது கிளாஸ் ரூம் கட்டணும்னா கூட அதுக்கான ஃபைனல் அப்ரூவல் கொழும்புல இருந்து தான் வரணும். இதுதான் மையப்படுத்தப்பட்ட அமைப்பு. அப்போ இந்த மொத்த சிஸ்டத்தையும் தலைகீழா மாத்தின அந்த ஒரு விஷயம், அதுதான் 1987ல வந்த 13வது அரசியலமைப்பு திருத்தம். இந்த 13வது திருத்தம் என்ன பண்ணுச்சுன்னா, கல்வி உட்பட பல முக்கியமான அதிகாரங்களை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து புதுசா உருவாக்கப்பட்ட மாகாண சபைகளுக்கு கொடுத்துச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரே இடத்துல குவிஞ்சிருந்த அதிகாரம் பல மாகாணங்களுக்கு பிரிச்சு கொடுக்கப்பட்டுச்சு. இதுதான் இந்த மாற்றத்தோட மையப்புள்ளியே. ஓகே, அப்போ இந்த புது சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு நாம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இந்த முழு அமைப்புலயும் டாப்ல இருக்கிறது மாகாண கல்வி அமைச்சகம். இவங்க தான் ஒரு மாகாணத்தோட புதிய Policy மேக்கர்ஸ். இவங்களோட அதிகாரங்கள் பாத்தீங்கன்னா சும்மா இல்ல, ரொம்பவே அதிகம். உதாரணத்துக்கு டீச்சர்ஸ வேலைக்கு எடுக்கிறது, அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போடுறது மாதிரி முக்கியமான முடிவுகள் எல்லாம் இவங்க கையில தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம ஸ்கூலுக்கு புது பில்டிங், லைப்ரரி, பிளே கிரவுண்டு இதெல்லாம் பாத்துக்கிறதும் ப்ரீ ஸ்கூல்ஸ கண்காணிக்கிறதும் இவங்களோட முக்கியமான பொறுப்பு தான்.
சரி, மினிஸ்ட்ரி பாலிசிலாம் போடுறாங்க, ஓகே. ஆனா அதெல்லாம் எப்படி நம்ம ஸ்கூல் வரைக்கும் வந்து சேருது? யார் இதையெல்லாம் செயல்படுத்துறா? இங்க தான் இந்த செயின் ஆஃப் கமாண்ட் உள்ள வருது. வாங்க ஒரு ஒரு லெவலா பார்க்கலாம்.
இப்போ நீங்க பாக்குற இந்த சார்ட் தான் அந்த முழு அமைப்போட ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. பாருங்க, மேல மாகாண கல்வி பணிப்பாளர் இருக்காரு. அவருக்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகி வேலை செய்யுதுன்னு இதுல அழகா தெரியும். அடுத்த லெவல் மாகாண கல்வி திணைக்களம். இவங்கள இந்த சிஸ்டத்தோட இன்ஜின்னு சொல்லலாம். ஏன்னா மினிஸ்ட்ரி கொண்டு வர திட்டங்களுக்கு உயிர் கொடுத்து அதை ஆக்சுவலா செயல்படுத்துறது இவங்க தான். ஃபைனான்ஸ்ல இருந்து திட்டங்களை கோஆர்டினேட் பண்ற வரைக்கும் எல்லா வேலையும் இவங்க கையில தான்.
அதுக்கு கீழே இருக்கிறது வலயக்கல்வி அலுவலகம். இவங்கள ஒரு ரீஜனல் மேனேஜர் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதாவது மாகாண லெவல்ல வர்ற உத்தரவுகளுக்கும் நம்ம ஏரியா ஸ்கூல்களுக்கும் நடுவுல ஒரு முக்கியமான பாலமா இருக்கிறாங்க. ரிசோர்ஸ் கொடுக்கறது, ஸ்கூல்ஸை சூப்பர்வைஸ் பண்றது எல்லாம் இவங்க வேலை.
இந்த வலய ஆபீஸ் சரியா இயங்குறதுக்கு அதுக்குள்ள 5 முக்கியமான டிவிஷன்ஸ் இருக்கு. Education Administration, Development, Planning, ஃபைனான்ஸ்னு. இப்படி ஒவ்வொரு டீமும் அதோட வேலையை சரியா செய்யும் போதுதான் அந்த மொத்த ஜோனோட கல்வி நடவடிக்கைகளும் பக்காவா நடக்கும்.
இப்போ நாம ஸ்கூல்ஸ்க்கு ரொம்பவே பக்கத்துல வந்துட்டோம். இது கோட்ட கல்வி அலுவலகம். இவங்க தான் நம்ம ஸ்கூல்ஸோட நேரடியா டீல் பண்றவங்க. டீச்சர்ஸ் லீவ் அப்ரூவ் பண்றது, நமக்கு வர்ற ஃப்ரீ டெக்ஸ்ட் புக்ஸ கொண்டு வந்து சேர்க்கிறதுன்னு இந்த மாதிரி டெய்லி வேலைகளை இவங்க தான் பாத்துக்கறாங்க.
சரி, இப்போ நாம மினிஸ்ட்ரி, டிபார்ட்மெண்ட், ஜோன், டிவிஷன் தனித்தனியா பார்த்தோம். வாங்க, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த பெரிய மிஷின் எப்படி இயங்குதுன்னு பார்க்கலாம்.
மறுபடியும் இந்த சார்ட்டை பாருங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ மாகாண மினிஸ்ட்ரி எல்லா ஸ்கூலுக்கும் புதுசா கம்ப்யூட்டர்ஸ் கொடுக்கணும்னு ஒரு திட்டம் போடுறாங்கன்னு வச்சுப்போம். அந்த ஆர்டர் முதல்ல மாகாண திணைக்களத்துக்கு போகும். அங்க இருந்து அது உங்க ஜோனல் ஆஃபீஸ்க்கு வரும். ஜோனல் ஆஃபீஸ்ல இருந்து உங்க டிவிஷனல் ஆஃபீஸ்க்கு அனுப்பப்படும். கடைசியா அங்க இருந்து தான் உங்க ஸ்கூலுக்கு அந்த கம்ப்யூட்டர்ஸ் வந்து சேரும். இப்படிதான் ஒரு முடிவு மேல இருந்து கீழே வரைக்கும் பயணம் செய்யுது.
இங்க பாருங்க, இந்த டேபிள்ல மொத்த விஷயத்தையும் சிம்பிளா சொல்லியிருக்கு. மினிஸ்ட்ரி Policy மேக்கர்ஸ், டிபார்ட்மெண்ட் அதை செயல்படுத்துறவங்க, zonal office regional management, divisional office நம்ம ஸ்கூல்ஸ்க்கு நேரடி சப்போர்ட், கடைசியா ஸ்கூல், அங்கதான் உண்மையான கல்வி நடக்குது. ரொம்ப தெளிவான ஒரு அமைப்பு இல்லையா?
சரி, நாம இப்போ இந்த முழு அமைப்பையும் பார்த்துட்டோம். கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. இவ்ளோ லேயர்ஸ், இவ்ளோ ஆபீசர்ஸ், இந்த சிஸ்டம் உண்மையிலேயே நம்ம கல்வியோட தரத்தை உயர்த்துதா, இல்ல தேவையில்லாத வேலைகளையும் தாமதத்தையும் உருவாக்குதா? உங்க ஸ்கூல் லைஃப்ல நீங்க பார்த்த அனுபவத்தை வச்சு இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.